Hi friends, welcome to Kutty jofina English knowledge. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி யூசேஜ் சென்டென்ஸு ஒரு 5 சென்டென்ஸை பற்றி தான் வந்து நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், கதவைத் தட்டுங்கள். Knock at the door. Knock at the door. Knock அப்படின்னா வந்து தட்டுறது, டோர் அப்படின்னா வந்து கதவு, கதவை வந்து தட்டுங்க அப்படின்றதுக்கு knock at the door அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் சென்டென்ஸ், என்னை இறுகப்பிடித்துக்கொள். Hold me tight. Hold me tight. Hold அப்படின்னா வந்து அதாவது பிடித்துக்கொள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து ஹோல்ட் மீ அப்படின்னா வந்து என்னை, டைட் டைட்னா வந்து இறுக, இறுக பிடித்துக்கொள் அப்படின்றதுக்கு Hold me tight. என்னை இறுக பிடித்துக்கொள் அப்படின்றதுக்கு Hold me tight அப்படின்னு சொல்லலாம். தேர்ட் சென்டென்ஸ், துணிகளை மடியுங்கள். Fold up the clothes. Fold up the clothes. Fold அப்படின்னா வந்து மடிக்கிறது, அது வந்து clothes அப்படின்னா வந்து துணிகளை. Fold up the clothes. Fold up the clothes அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஃபோர்த் சென்டென்ஸ், மர சாமான்களை தூசி துடையுங்கள். Dust the furniture. Dust the furniture. Dust அப்படின்னாவே வந்து தூசி, த ஃபர்னிச்சர் அப்படின்னா மர சாமான்களை, அதாவது டஸ்ட் the furniture, மர சாமான்களை தூசி துடைங்க அப்படின்றதுக்கு டஸ்ட் the furniture அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் சென்டென்ஸ், திரைச்சீலையை மூடு. Draw the curtain. Draw the curtain. அதாவது வந்து கர்டன்ஸ் அப்படின்னா வந்து இப்போ ஜன்னலுக்கு கதவுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஸ்க்ரீன் துணியாக வந்து போட்டிருப்போம்ல, அதை தான் வந்து கர்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஜன்னலுக்குலாம் வந்து மெயினாக வந்து கர்டன்ஸை வந்து க்ளோஸ் பண்ணு அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா Draw the curtain. திரைச்சீலையை மூடு அப்படின்னா வந்து draw the curtains. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.